சிவாய நமகோ பராய நமகோ சிவன் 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 சிவாய நமகோ சிவாய நமகோ பராய நமகோ. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம.
கால் போனா
டேய், நாம் எங்கே வந்திருக்கின்றோம்?
ஐயா எங்கே?
இமாச்சலம் வந்து அடைந்திருக்கிறோம்.
ஆமா ஐயா.
இந்த இமாச்சலத்திலே அந்த ஆண்டவன் முக்கன் படைத்த பரமன் கங்காதரன்
இப்படி வந்துக்குது கால் ரீச் கபாலி.
ஊன் உறக்கமின்றி ஐம்புலனையும் அடக்கி ஆத்ம ஞானத்தை ஒடுக்கி காற்றையே ஆகாரமாகவே புசித்து பனிநீர் ஜுனையை அறிந்து தவறில் அமர வேண்டும். ஏண்டா இந்த நாடகத்தை எதற்காக வைத்தார்கள்?
எதற்காக?
இந்த அம்மையார்
காந்தாம்பாள்
நான் என்ன காமெடி பண்ணேன்?
காந்தா அம்மாள் நீரளவே ஆகுமாம் நீராம்பல், நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணமென்றபடி அந்த அம்மையார் காலம் சென்று இறைவழியில் சென்றதுக்காக அவருடைய பிள்ளைகள், அவருடைய மகள், இன்னும் பேர பிள்ளைகள் அவர்களெல்லாம் சேர்ந்து எனக்காக கொடுத்து சுபஜெயம்.
எங்க அம்மா மாமியா
வணக்கம் வணக்கம். இன்னும் அவர்களெல்லாம் நல்ல வாழ்வாங்கு வாழ்ந்து வளமோடும் நலமோடும் வாழ வேண்டும் என்று ஆண்டவரை வேண்டிக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். டேய்
ஐயா,
தவத்தில் அமர வேண்டும். ஏண்டா தவத்தில் அமர வேண்டும்?
ஆமா,
அந்த ஆண்டவரை வணங்கி ஐந்தறிவு படைத்த ஜந்துக்கள் இதுவரையில் இப்படி ஒரு மகத்தான தவத்தை வேள்வியை செய்தது அல்ல, ஆ ஆனால் குரங்கு இனத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வானர தலைவன் வாலி தவத்தில் அமரப் போகின்றேன்.
செய்யவில்லை என்று.
அந்த ஆண்டவரோட வரத்தை பெறப் போகின்றேன். ஹரிகரன் அரியா திவியா ஆதியே தன்யமூர்த்தி, ஹரிகரன் அரியா திவியா ஆதியே தன்யமூர்த்தி, கரி தரித்து போற்றி காலகண்டனே தேவா இறைவா. சிலையதின் முன் உருவாய் வந்து சிறுவனுக்காக அன்று சிலையதின் முன் உருவாய்.
வந்து சிறுவனுக்காக அன்று தரிசனம் தந்த தேவா தாளினை யான் பணிந்தே தயவது புரிந்து நீரும் சங்கரா அருள வேண்டும். பரமேஸ்வரா, மகேஸ்வரா, மகதேவனே ஓம் சிவாமே, மகதேவனே ஓம் சிவாமே, பனிமதியே குளிர் சடையே, பனிமதியே குளிர் சடையே, சடை சூழும் மகதேவனே ஓ. சகல லோகர ஜக சம்போசி உமாபதே, சகல லோகர ஜக சம்போசி உமாபதே, சுக சௌன்யதா சிவா, சுக சௌன்யதா சிவா, சுடரே நல் தொடரே, சுடரே நல் தொடரே, மான்வாழு வேண்டும். அரியுரி போற்றவா மலவிதமுண்டவா, பரமேஸ்வரா இறைவா, கரியுரி போற்றவா கால விசமுண்டவா, காலன் மணி மூடியை காலால் உதைத்தவா, அரையுமையேனும் அடிமுடி ஓலி நவா அசாச்சர போருளே ஆதியத்தமாதவா. அரிதாகிய மானிடர் உடல் எடுத்தேன் நான் நடையும் ஓட்டமும் சுகம் பெற விடுத்தேன். அரிதாகிய மானிடர் உடல் எடுத்தேன் நான் நடையும் ஓட்டமும் சுகம் பெற விடுத்தேன். துறைய மகன் அருள சோதிக்க விடுத்த கத்தனின் புகழை நான் தினம் தினம் துதித்தேன். துறையே மாமறையே தின ஓது மகதேவனே ஓ. பரமேஸ்வரா, தேவாதி தேவா, கண்முன்றுடையோனே இறைவா, ஓம் நமச்சிவாய நம, ஓம் நமச்சிவாய நம, ஓம் நமச்சிவாய நம.
வாலி, நீ வணங்கக்கூடிய ஆண்டவர் வந்திருக்கின்றார், கண்விழித்து பார்.
யாரது? என்ன? நான் வணங்கக்கூடிய என் இறைவன் என் கண்முன்னில் தோன்றியிருக்கின்றீரா? கண் விழித்து பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
உண்மையாகவா?
உண்மையாக, நிச்சயமாக.
நிச்சயமாகவா? ஆ ஆண்டவா, உன்னை கண்டு அளவில்லாத ஆனந்தம் கொண்டேன். தேவாதி தேவா, ஐந்தறிவு படைத்த ஜந்துக்களாக இருந்தாலும் உன்னை கோரும் பக்தர்களுக்கு தட்டாமல் கொடுத்து தட்டான் என்று பெயர் படைத்தவர் தாங்கள். இறைவா, அடியை கேட்கக்கூடிய வரங்களை தந்தருள முடியுமா தேவாதி தேவா?
பக்தா, உன் தவத்தை கண்டு மெச்சினேன்.
இறைவா,
யாது வரம் கேட்டாலும் அழிக்க காத்து கொண்டிருக்கின்றேன் இந்த பரமன்.
தனியனானின் இறைவா, தனியனானே ஆண்டவா, நான் கேட்கக்கூடிய வரம் யாது தெரியுமா?
யாது?
ஆதியாய நீலகண்டா, ஜோதியா எந்த முன்னே சுடரொளியாய் தோன்றியவா.
வாதியா எனக்கு சமரில் வருவார்கள் பலத்தில் பாதி.
அப்பெல்லாம் போனது
இறைவா, வாதியா எனக்கு சமரில் வருவோர்கள் பலத்தில் பாதி, பாதியே என்னை வந்து அடைய வேண்டும் பரமனே, பரமரை கருவா.
நான் தமிழ் டிபார்ட்மெண்ட் போயிட்டு இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் கேட்டால் மறுபடியும் தமிழ் டிபார்ட்மெண்ட். நான் தமிழ் டிபார்ட்மெண்ட் போனேன் எண்பத்தஞ்சு மார்க் கொடுத்தாங்க. தமிழ் பண்ணி இங்கிலீஷ் வந்து நாற்பத்தஞ்சு மார்க் தமிழ் வேணாம் மேம் உடனே இங்கிலீஷில் மாற்றிட்டாங்க. அப்புறம் பார்த்தா எனக்கு அப்புறம் தமிழ் தேர்வு எழுபத்தஞ்சு மார்க்கில். ஆனால் நான் வந்து அதான் சேர்ந்துட்டேன். நான் தமிழ் டிபார்ட்மெண்ட் இங்கிலீஷ்
இறைவா, தேவர்களாக இருந்தாலும் சரி, மூவர்களாக இருந்தாலும் சரி, கிண்ணர், கிம்புருடர், சித்தி வித்யாதரர், முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாறு ரிஷிகள், அரக்கர்கள், அமரர்கள், யாராக இருந்தாலும் சரி, என்னோடு சமருக்கு வருகின்றார்களே, அவர்களுடைய பலத்தில் பாதி என்னை வந்து அடைய வேண்டும் இறைவா.
பக்தா, சரி,
இதுதான் நான் கேட்கக்கூடிய வரம்.
அப்படியே தந்திட்டேன் பெற்று.
தனிய நானே இறைவா, தனிய நானே. ஆனால் ஒன்று,
ஆனால் ஒன்று,
ஆனால் ஒன்று என்றால் அதற்கு அர்த்தம்
இங்கெல்லாம் யாரும் கேட்டாங்க பாரு.
உன் தாரத்தை விட்டு பிற தாரத்தை நினைத்தாயானால் அன்றே உனக்கு மரணம், அன்றே உனக்கு மரணம்.
இறைவா. ஏனென்றால் குரங்கு இனத்தை சேர்ந்தவர்களாச்சே, மிருக இனத்தை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு தாய் என்றும் தமக்கு என்றும் தம பிற தாரம் என்று இவர்களுக்கு வேதம் வேதகம் என்பதே இல்லை. ஆகவே இப்பேற்பட்ட வரத்தை பெற்று மாற்றானுடைய மனைவி மீது நீ ஆசைப்பட்டேயானால் அன்றே எனக்கு மரணம் என்று எடுத்துரைத்து விட்டார் சுவாமி. உன் மீது இருக்கக்கூடிய பக்தி நிலையை மறந்து நானா இப்படி ஒரு ஈழச் செயலுக்கு ஈடுபடுவேன். அதிலும் மாற்றானுடைய மனைவியை பார்த்தால் தங்கையாகவும் தமக்கையாகவும் தாயாகவும் நேசிக்கக்கூடியவன் நான் இப்படி ஒரு ஈழச் செயலுக்கு ஒருபோதும் ஈடுபட மாட்டேன் இந்த வானர தலைவன் வாலி.
கேஸ் ஆன் பண்ணுறேன்.
ஆ ஆண்டவா, கேட்ட வரத்தை கொடுத்து விட்டு மறைந்து விட்டாயா பரம்பொருளே. இன்னும் சற்று நேரம் இந்த இமாச்சலத்தில் உன்னை கோரி தவம் இருந்து விட்டுத்தான் என்னுடைய இல்லம் போவேன். ஆகட்டும். ஆதி அந்தம் இல்லாத பரமனை அன்பினம் தொழுதேத்தினே. ஆதி அந்தம் இல்லாத பரமனை அன்பினம் தொழுதேத்தினே. ஜோதியும் அவன் சுடரொளியும் அவன், ஜோதியும் அவன் சுடரொளியும் அவன் சுருதி மறை போல். ஆதி அந்தம் இல்லாத பரமனை எங்கும் இருப்பவன் எங்கும் இருப்பவன் எல்லை கடந்ததில் வல்லவன். எங்கும் இருப்பவன் எங்கும் இருப்பவன் எல்லை கடந்ததில் வல்லவன். சொல்லறிய ஞான சொரூபமானவன், சொல்லறிய ஞான சொரூபமானவன். சுருதி மறை போல் ஆதி அந்தம் இல்லாத பரமனை அனுதினம் தொழுதேத்தினே இறைவா.